Hello friends, welcome to Anitha's Kitchen. Good afternoon friends. மணி இப்போ வந்து 1 ஆகுது. இப்போ நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா மசால் வடை போட்டுட்ருக்கேன். சூப்பராக வந்து ஒரு மசால் வடை போட்டுகிட்டே இருக்கேன். போட போகிறேன், இன்னும் ஆரம்பிக்கல, போட போகிறேன். இப்போ இது எதுக்காக போடுறேன் அப்படின்னா, இன்னைக்கு வந்து என்னன்னா செவ்வாய்க்கிழமை. எதுக்காக இன்னைக்கு இந்த மசால் வடையை போடுறேன் அப்படின்னா, நான் வந்து ஒரு இடத்துக்கு போக போறேன். என்னோட வந்து உங்களையும் சேர்த்து கூட்டிட்டு போறேன் அந்த இடத்துக்கு. அதுக்காக வேண்டி மசால் வடை போட்டுட்டு இருக்கேன். எங்க அப்படின்னா, எங்க ஊர்ல வந்து அணைக்கட்டு, அங்க போக போறோம். அதாவது dam, குட்டி dam அப்படின்னு சொல்லலாம். டேம்னா ரொம்ப பெருசாலாம் எதிர்பார்க்காதீங்க, எங்க ஊருக்கு தகுந்த மாதிரி சின்ன அணைக்கட்டுன்னு தான் சொல்லுவாங்க அதை. அங்கதான் வந்து போக போறோம். தண்ணி திறந்து விட்டுருக்கான்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து கொஞ்சம் பார்த்துட்டு அப்படியே ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்னு சொல்லிட்டு கிளம்புறோம். அதுக்காக வேண்டி இந்த வடை, மசால் வடை வந்து நான் வந்து போட்டுட்டே இருக்கேன். அது இல்லாமல் மத்தியானம் லஞ்சுக்கு, அதாவது திடீர்னு தான் இது இந்த ப்ரோக்ராம் இன்னைக்கு. இன்னைக்கு என்னன்னு கேட்டால் செவ்வாய்க்கிழமை இல்லையா, எங்களுக்கு வந்து ஷாப் வந்து இன்னைக்கு இல்லை, எல்லாம் வந்து இன்னைக்கு பந்து. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன ரீசன்றது. அதாவது விவசாயிகள் தற்கொலைக்காக இன்னைக்கு வந்து எல்லாம் போராட்டம் நடத்துறாங்க. அதுல வந்து அதனால வந்து இன்னைக்கு ஷாப் வந்து லீவு, எங்க ஷாப்பு. நீங்களும் கண்டிப்பா வந்து இந்த விஷயத்துக்காக ஆதரவு கொடுங்க. அது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அது ஏன்னு கேட்டா, நான் வந்து இந்த கட்சி அந்த கட்சின்லாம் இல்லை, நான் எந்த கட்சியும் இல்லைங்க. நான் வந்து அதான் விவசாயிகள் தற்கொலை பண்றது நமக்கு வந்து நல்லது இல்லை. நம்ம இன்னைக்கு சாப்பிட்ற சாப்பாடே வந்து அவங்களால கிடைக்கிறது. அதனால ஒரு நல்ல விஷயங்களுக்காக இந்த கட்சி அந்த கட்சின்லாம் சொல்லிடாதீங்க, அதுக்காக இல்லை, நல்ல விஷயங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன். அதனால நாங்க சப்போர்ட் பண்ணி இன்னைக்கு கடை வந்து திறக்கல. இந்த ஆளும் கட்சி திமுக கட்சி அப்படின்லாம் எதையும் சொல்லிடாதீங்க, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நல்ல விஷயங்களுக்காக வந்து போராடலாம், செய்யலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுக்காக வேண்டி இன்னைக்கு ஷாப் வந்து லீவு, போகல. அர்ஜுன் அவங்க டேடி போகல, ஷாப் திறக்கல. சரி வந்து இது மாதிரி இங்க வந்து சும்மாதான் வீட்டுல இருக்காங்க, அதனால இன்னைக்கு வந்து அணைக்கட்டு போவோமான்னு கேட்டாரு. சரி போவோம்னு சொல்லிட்டு பட்டுன்னு குயிக்கா வந்து ரெடி ஆகி இருக்கேன் நான். சரி போகும்போது ஒரு சின்ன ஸ்நாக்ஸ் ஒன்று வடை செஞ்சு எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
அதுக்காக வந்து வடை போட்டுட்ருக்கேன். வடையெல்லாம் போட்டுட்டு செஞ்சுட்டு நான் வாங்க போவோம். டூ வீலரில் தான் போகிறோம். யார் யாரெல்லாம் போகிறோம் அப்படின்னாக்கா, நான், அர்ஜுன் அவங்க டேடி, அப்புறமா அர்ஜுன், அர்ஜுனோட ஃப்ரெண்டு, அவங்க தான் போகிறோம். ஸ்ருதி இல்லை, ஸ்ருதி வந்து காலேஜ் போயாச்சு, கிளம்பிட்டா அவ, அதனால அவ இல்லை. நாங்கள் தான் போக போகிறோம். டூ வீலர்லேயே போக போகிறோம். ஜாலியாக வந்து போயிட்டு வர போகிறோம். வாங்க நம்ம போவோம். இப்போ லஞ்சுக்குமே வந்து இந்த மசால் வடை இருக்குல்ல, இதுலேயே வந்து நான் இன்னைக்கு வந்து மோர் குழம்பு செஞ்சுருக்கேன். அதில் வந்து நம்ம வெங்கடேஷ் பட் சார் இப்போ ரீசனாக கொஞ்ச நாளுக்கு முன்னாடி திவாலிக்கு முன்னாடி ஒரு மோர் குழம்பு வடை போட்டு அதை செஞ்சார். அதுக்காக வந்து வடையை ஊற வச்சேன். சரி அப்படியே கொஞ்சமாக போட்டு நம்ம எடுத்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பிக்னிக் மாதிரி சின்ன ஒரு என்ஜாய்மெண்ட்டு. வாங்க போவோம். அங்கே சூப்பராக இருக்கும். நாங்கள் ஏற்கனவே இது மாதிரி மழை சீசனில் தண்ணி திறந்து விட்டாங்கன்னா நாங்கள் போய் பார்ப்போம். நான் வந்து ஒரு எனக்கு மேரேஜ் ஆனதுலேருந்து ஒரு 3-4 தடவை போயிருக்கேன். இப்போவும் வாங்க, இன்னைக்கு வாங்க போய்ப்போம். வடை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டே இருக்கேன். இந்த பக்கம் சைட் பை சைடு மோர் குழம்பு அதில் வந்து போட போகிறேன். வடை ரெடி ஆயிடுச்சு, மோர் குழம்பு ரெடியாக இருக்குது. மதியானம் லஞ்சுக்கு இதுதான் போயிட்டு வந்து தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். ஏன்னா வந்து ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு. இப்போ தான் வந்து இந்த ப்ரோக்ராமே வந்து இப்போ தான் நாங்கள் போட்டோம். சரி போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு குயிக்காக வடை மட்டும் சுட்டு எடுத்துட்டு அப்படியே போகலான்ட்டு நான் இதை வந்து ஒரு பாக்ஸில் போட்டுக்கிறேன். 2 பாட்டில் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வேறு இன்னும் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி பண்ணிட்டு கிளம்புவோம். இப்போ கிளம்ப போகிறோம்.
அங்கே வர வழியில் பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குது. இது அந்த கருணக்கிழங்கா இல்லை சேனக்கிழங்கான்னு தெரியல, செமையாக இருக்குது பாருங்க. செம்ம சூப்பராக இருக்குது. கண்ணு கெட்டின தூரம் வரையிலும் பயிர் பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்க. நீங்கள் சொல்லுங்க, இது வந்து என்ன சேனக்கிழங்கா இல்லை கருணக்கிழங்கான்னு தெரியல. நீங்கள் சொல்லுங்க கமெண்ட் செக்ஷனில், உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்தாச்சு அணைக்கட்டுக்கு. இப்போ பாருங்க, இது வந்து என்ட்ரன்ஸு, உள்ளே போவோம் பாருங்க. கொஞ்சம் கூட்டம் இருக்கு. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே எல்லாமே வந்து மெயின்டெனன்ஸ் இல்லாமல் இருக்குது. கவர்மெண்ட் இது இங்கே வந்து நிதி ஒதுக்கி கொடுத்தும் வந்து இங்கே இது இல்லாமல் ஒரு சில ரீசனால் எதுவும் வந்து பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. அதாவது டேமுங்கும் போது இங்கே எல்லாமே இந்த கேமுக்காக வந்து பூங்கா கேமு அதுக்காகலாம் ஒதுக்கப்பட்ட இடம் தான் இது. ஆனால் வந்து நிதி ஒதுக்கியும் வந்து எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்காமல் இருக்குது, அவ்வளோதான். ஆனால் சூப்பராக இருக்கும் இங்கே,
ஆடியோ மியூட் பண்ணிக்கோ.
செம்ம சூப்பராக இருக்குது. இங்கே நிறைய எல்லா குட்டி குட்டி பசங்க எல்லாம் குளிப்பாங்க, மீன் பிடிப்பாங்க. இன்னும் முன்னாடி போய் நம்ம பார்ப்போம். பாருங்க, சூப்பராக இருக்குது. கிளைமேட்டும் சூப்பராக இருக்குங்க பாருங்க, பசங்க குதிக்கிறது.
கீழே போய் எடுத்துட்டு வாங்க. இங்க தெரியாது.
அங்கேயும் தண்ணியும் ஓடல.
பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு என்னமோ தெரியல, இப்போ வந்து இந்த இயற்கையை ரசிக்கிறது, எப்போவுமே இயற்கையை ரசிப்பேன் நான். ஏற்கனவே என்னுடைய மூணாறு சாரி குற்றாலம் போனேன் பாருங்க, அந்த இதில் கூட நிறைய ரசித்து ரசித்து எடுத்திருப்பேன். இப்போ பாருங்க எவ்வளோ சூப்பராக ரம்யமாக இருக்குது பாருங்க.
ஏய், அது நல்லா இருக்கு பாரேன். மூணு இது வரத்து.
செம்ம சூப்பராக தண்ணி போகுது. நிறைய பேர் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க, விளையாடுறாங்க. நிறைய கூட்டம் இருக்குது. நான் வந்து இந்த அளவு கூட்டம் இருக்குன்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் வந்து நிறைய பேர் வந்து இருக்காங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. சுற்றி பாருங்க, செம்மையா இருக்கு. செம்ம ஜாலியாக இருக்கு. இங்க பாருங்க, இங்கே இந்த தண்ணி போகிற இது பாருங்க, செம்மையா இருக்கு. வளைஞ்சி போகுது பாருங்க, அழகா இருக்கு. காற்று நல்லா நல்லா ரம்யமான சூழல் சொல்லலாம். ஆப்போசிட் சைடும் போய் பார்ப்போம் வாங்க. பாருங்க, கண்ணுக்கு எட்டின வரையிலும் பாருங்க, எல்லா குழந்தைங்க தான், எல்லா பசங்க ஜாலியாக குதிச்சு விளையாடுறாங்க. அங்கே பாருங்க, அங்கே எல்லாம் லேடிஸ்லாம் இருக்காங்க. அந்த லாஸ்ட் வரையிலும் வந்து நடந்து போயிட்டு வராங்க ஜாலியாக. அந்த இதுக்கு போவோம், அந்த எட்ஜுக்கு போவோம் பாருங்க. அப்படியே நடந்து போயிட்டே இருப்போம். பாருங்க, எல்லாம் குதிக்கிறாங்க. நமக்கு குளிக்கணும்னு ஆசையா இருக்கு. ஆனா இங்க சேஃப் இல்லை, அந்த அளவுக்கு லேடிஸ்லாம் குளிக்கிற அளவுக்கு சேஃப் இல்லை. இங்க பாருங்க, பசங்க ஜம்ப் பண்றாங்க ஜாலியா. பார்த்து வேணா ரசிக்கலாம். பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. எல்லாம் வந்து சாப்பாடு கூட கொண்டு வந்து எல்லாம் சாப்பிட்றாங்க. எல்லாம் உட்காந்து சாப்பிட்றாங்க பாருங்க. குளிக்கிறது சாப்பிட்றது குளிக்கிறது சாப்பிட்றது. இங்க பாருங்க, சூப்பரா என்ஜாய் பண்றாங்க அவங்க.
ஸ்டெப் இங்க பாருங்க, இது வந்து இங்கதான் வந்து ஸ்டெப் இருக்கு. நம்ம இங்க இறங்கி கீழே போய் குளிக்கிறவங்க குளிக்கலாம். இங்க பாருங்க, நம்ம வந்து இங்க dam வந்தோம்ல, இங்க வந்து இங்க கொஞ்சம் பேர் வந்து அதாவது இளைய தலைமுறைகள் இந்த விஷயத்துக்காக வந்து தோள் கொடுத்து ஒரு அவேர்னஸ் கொடுக்குறாங்க. இங்க நான் வந்து பார்த்த விஷயம் இது ரொம்ப நல்ல விஷயம். அதாவது இந்த இளைய தலைமுறைகள் அவங்களும் இந்த விஷயத்தை கையில எடுத்திருக்கிறது ரொம்ப பெரிய வரவேற்கக்கூடிய விஷயமா நான் வந்து கருதுறேன். நீங்க என்ன சொல்றீங்கன்றது கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க இந்த விஷயத்துக்காக. இப்ப அவங்க கிட்ட வந்து இவங்க வந்து ஒரு மீடியாவோ ஒரு எந்த ஒரு இதுவும் இல்லை, ஒரு விழிப்புணர்வுக்காக வந்து இவங்க வந்து இங்க செஞ்சிருக்காங்க. அதாவது கூட்டம் கூடுற இடத்துல செஞ்சிருக்காங்க. ரொம்ப நல்ல விஷயம்தான். சும்மா அவங்க கிட்ட ஒரு சில வார்த்தைகள் நம்ம கேட்போம், பேசுவோம்.
வணக்கம். நாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு சின்ன அவேர்னஸ் மாதிரி இங்கே அணைக்கட்டில் வந்து எல்லாம் க்ரௌடாக இருக்காங்க. ஒரு சின்ன அவேர்னஸுக்காக இந்த ஃபார்மர் protest பஞ்சாபில், டெல்லியிலேருந்து, ஹரியானாலேருந்து எல்லா விவசாயம் சரி டெல்லி போய் போய் போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம வந்து இங்கே தமிழ்நாட்டில் எந்த ஒரு அவேர்னஸ் இல்லாமல் இருக்கும். சரி, இங்கே வந்து இங்கே வரவங்க குளிக்க வரவங்க மேக்ஸிமம் எல்லாமே விவசாயம் பண்ணுறவங்க தான். அவங்களுக்கு இதை பற்றி தெரியுமா? அது தெரிஞ்சுக்காக தான். அப்ப சரி, நம்ம போய் ஒரு போர்டு எடுத்து நின்னா வந்து கேட்பாங்க 4 பேர். அது வந்து 4 பேருக்கு பரப்பலாம் என்னன்னு சொல்லிட்டு இந்த பில்லு என்ன அமெண்ட்மெண்ட் என்ன சொல்கிறாங்க. இந்த பில்லில் நிறையா இது இருக்குது, ட்ராபேக்ஸ் இருக்குது, பெனிஃபிட் இருக்குது. நிறைய பெனிஃபிட் இருந்தாலும் மோஸ்ட்லி எல்லாருக்கும் ட்ராபேக் மாதிரி தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எம்எஸ்பின்னு ஒன்று இருக்குது, மார்க்கெட் சப்போர்ட்டிங் ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு. மார்க்கெட் சப்போர்ட்டிங் ப்ரைஸ் அது கேன்சல் பண்ணுறாங்க. முன்ன ஒரு பொருள் விவசாயம் பண்ணும்போது ஒரு மினிமம் சப்போர்ட்டிங் ப்ரைஸ் கவர்மெண்ட் தருவாங்க. இப்போ அதை கேன்சல் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் முன்ன மண்டி முறைகள், நமக்கு இங்கெல்லாம் மண்டி முறைகள் பண்ணுறது இல்லை, இங்கே கம்யூனிட்டி அந்த மாதிரி தான் இருக்குது. பஞ்சாப், ஹரியானா மாதிரிலாம் மண்டி முறைகள் ஒன்று இருக்கு. ஆனால் டேரெக்டாக இன்டர்மீடியட் கொடுக்காம இப்போ டேரெக்டாக கார்பரேட் கொடுக்குற மாதிரி அவங்க வாங்குற பொருட்கள் எல்லாமே கார்பரேட் வாங்கி அவனே ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணுவான். அப்படி ஃபிக்ஸ் பண்ணும்போது அவன் என்ன ரேட்டு கொடுக்குறானோ நம்ம அதை கொடுக்க முடியும். இப்போ காலங்காலமாக விவசாயிகளுக்கு வந்து இது நம்ம விளைக்கிற வேஸ்ட்டாக இருக்கட்டும் என்ன இருக்கட்டும், நம்ம உற்பத்தி செய்கிற பொருட்களுக்கு நம்ம இது பண்ண முடியல, நம்ம ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ண முடியல. இது விவசாயிகளுக்கு காலகாலமாக நடக்குது. இது இன்னும் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. ஒரு கார்பரேட் காரன் ஃபிக்ஸ் பண்ணுவான். அது இப்போ என்ன சொல்கிறாங்க, ஃபர்ஸ்ட் அமௌண்ட் முன்ன bill of agri marketing and farmers and produce state commercial விளைவறதுக்கு முன்னாடியே ஒரு ரேட் அவன் ஃபிக்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டான். அப்போனா தக்காளி 10 ரூபானா நம்ம அவன் மார்க்கெட்டில் போய் விற்பான், அவன் ஃப்ரெஷ்ஷாக தான் கேட்பான். நம்ம இங்கே அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாலாம் தர முடியாது. இப்போ ஃப்ரெஷ்ஷாக தந்தாங்கன்னா அவன் வந்து இது ஃப்ரெஷ்ஷாக இல்லை, ஒரு கிலோ 5 ரூபாய்க்கு தான் வாங்குவான்னு சொல்லுவான். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், 5 ரூபாய் கொடுத்து தான் வர வேண்டியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எம்பவர் வந்து ப்ரொடெக்ஷன் அப்படின்னு சொல்லணும்னா நம்ம என்ன, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா நாங்கள் என்ன விலைக்கு சொல்கிறோமோ அது மாதிரி தான் விதைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அவங்க வந்து வெங்காயம் அப்படி இப்படி சொல்கிறாங்க, எல்லாம் நிறைய விவசாயம் பண்ணுறாங்க, நெல் அப்படி எல்லாம். நான் குறிப்பிட்ட ப்ராடக்ட் மட்டும் தான் அவங்க சொல்லுவாங்க. இப்போ நம்ம இஷ்டத்துக்கு நம்ம நிலத்தில் நம்ம என்ன வேணால் விதைக்கலாம். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா கார்பரேட் என்ன சொல்கிறோம் அது மாதிரி தான். இப்போ ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு ஈஸியாக தெரியும். இது 10 வருஷம் கழிச்சு 5 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கார்பரேட் ஆகிடும். அவங்ககிட்ட அவன் மட்டும் தான் நம்ம ட்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம பக்கத்து வீட்லேயோ பக்கத்து சந்தைங்களோ அது மாதிரி விற்கிற மாதிரி இருக்கக்கூடாது. இதனால நம்மளுக்கு தான் விவசாயிகளுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால சின்ன அவேர்னஸ் மாதிரி ப்ரோக்ராம் மாதிரி நடத்தணும். யாராவது பேசினா பேசலாம். ஒரு பார்த்து பேசுகிறேன்.
யங்ஸ்டர்ஸ்க்கு நிறைய பேருக்கு இது போய் சேர்றதில்ல. நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து இது யங்ஸ்டர்ஸ்க்கு நிறைய பேருக்கு இது போய் சேர்றதில்ல.
சத்தமா சத்தமா.
நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து இது ஒரு எடுத்துக்காட்டா இருக்கும். எல்லா ஊர்களிலும் இந்த மாதிரி கூட்டம் கூடுற இடத்துல இந்த மாதிரி ஒரு சின்ன அவேர்னஸ் மாதிரி கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள்லாம் அவங்க வந்து நிறைய வந்து அவங்க குளிப்பாங்க, போவாங்க, நிறைய பார்ப்பாங்க. அவங்க போய் அவங்க வீட்டில் குழந்தைங்களாம் ஷேர் பண்ணுவாங்க. அவங்க வந்து அவங்களும் சேர்ந்து தோள் சேர்ந்து நிற்பாங்க. எங்களை மாதிரி எல்லாரும் எங்களுக்கு பின்னாடி ஒரு கூட்டம் நிற்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு ரீசனுக்காக தான் நாங்கள் வந்து நிற்கிறோம். நிறைய பேருக்கு போய் சேரணுன்றதுக்காக முக்கியமாக இங்கே வந்து நிற்கிறோம் நாங்கள்.
And thanks for your channel.
என்ன சொல்ல வரேன்னா, இந்த மசோதா நாங்கள் வேணாம்னு சொல்ல வரல. இல்லை, நிறைய விசேஷம் ஆன்லைன் மூலமா ஏன்னா முன்னெல்லாம் இங்கே விளைக்கிற போனால் தமிழ்நாட்டில் மட்டும் தான் விற்க முடியும். இப்போ இதை தமிழ்நாட்டில் இருந்தால் பஞ்சாப்ல இருக்கிற மாதிரி கொஞ்சம் சட்டத்திட்டம் இருக்கு. ஆனால் அதில் கொஞ்சம் திருத்தங்கள் இருக்கு. அந்த திருத்தங்கள் மட்டும் பண்ணி விவசாயிகள் நல்லது செய்கிற மாதிரி ஏதாவது வந்தால் நாங்கள் அதையும் வர வைக்கிறோம். இதே மாதிரி போர்டை நிற்க வச்சு அதையும் நாங்கள் வர வைப்போம், அதுவும் பண்ணுவோம். அதை மட்டும் கொஞ்சம் திருத்தம் பண்ணி நல்லாயிருக்கும். Thank you.
நாங்கள் வந்து இங்கே கொண்டு வந்தோம்ல நம்ம வடையெல்லாம் போட்டு ஸ்நாக்ஸு, கொஞ்சம் நான் ஃப்ரூட்ஸ் கொண்டு வந்திருக்கேன், பிஸ்கட்டு, கேக்கு, வடை அதெல்லாம் கொண்டு வந்திருக்கேன். இப்போ எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட போகிறோம். இங்கே கீழே உக்காந்து சாப்பிட்ற அளவுக்கு இங்கே எதுவும் இல்லை, எல்லா இடத்தும் கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது. அதனால் அப்படியே வந்து இந்த கட்டு திண்ணை இருக்குல்ல செவுரு, அது மேலேயே உட்காந்து சாப்பிட போகிறோம். எங்கள் வீட்டில் இருந்து எடுத்துகிட்டு வந்த ஸ்நாக்ஸு கூடுமான வரையிலும் வந்து வெளியே சாப்பிட்றது தவிர்த்துருவோம். நாங்கள் வீட்டிலே கொண்டு வந்தோம் ஃப்ரூட்ஸு, பிஸ்கட்டு, வடை அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ வந்து இங்கே அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிகிட்டே சாப்பிட போகிறோம். ஹாய் அர்ஜுன், அவன் ஃப்ரெண்டு எல்லாம் அப்படியே வந்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிகிட்டே இருக்கோம்.
ரெக்கார்டு வந்து பிரிண்ட் அவுட் எடுக்கணும், இனிமேல் எடுக்கணும்.
செம்ம சூப்பராக இருக்குது. இன்னைக்கு டே வந்து செம்ம சூப்பராக போகுது. இங்கேயே நாங்கள் இருந்து ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணோம். நீங்களும் பார்த்துருப்பீங்க. நான் எங்கெங்கே போகிறேனோ அது எல்லாத்தையும் வந்து உங்களையும் நான் வந்து சேர்த்து கூட்டிகிட்டு போகிறேன். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். எங்கள் ஊர் அணைக்கட்டு எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். இதில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா வந்து விவசாயிகள் போராட்டது ஒரு சின்ன இது வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம அதான் நான் சொன்ன மாதிரி வந்து அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி ஏதாவது நம்ம ஏதாவது எந்த வீடியோ எடுக்கிறோம் போகிறோம் சும்மா விளையாட்டுக்கு எடுக்கிறோன்றது இல்லாமல் நல்ல நல்ல கண்டென்ட்டை வந்து உங்களோட வந்து நல்லா போய் சேர்க்கணும். அதான் நல்ல விஷயங்களை உங்ககிட்ட சேர்க்கணுன்ற அந்த விஷயத்தை வந்து மனசில் வச்சுட்டு நான் அந்த வீடியோ எடுத்திருக்கேன். உங்களுடைய கருத்துக்களையே எனக்கு சொல்லுங்கள், கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது கரெக்டாக என்னன்றது சொல்லுங்கள். இதோ இப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம் வீட்டுக்கு. இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye, tata.